வி.ஜி.எம் மருத்துவமனையின் மருத்துவருக்கு பிரசிடென்சியல் அவார்டு மற்றும் எண்டாஸ்கோபி துறையின் அவுட்ஸ்டாண்டிங் போஸ்டர் அவார்டு என்று இரண்டு விருதுகள் வழங்கி கௌரவித்தனர். கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள வி.ஜி.எம் மருத்துவமனையில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் வி.ஜி.எம் மருத்துவமனையின் தலைவர் வி.ஜி மோகன் பிரசாத் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஆரம்ப நிலை புற்றுநோய்களை எண்டோஸ்கோபி மூலமாக எளிதில் கண்டறிய முடியும் என்றும் அதே சமயம் அதனை அகற்றவும் முடியும். எண்டோ அல்ட்ரா சவுண்ட் என்ற கருவியின் வாயிலாக இந்த கட்டிகள் எண்டோஸ்கோப் சிகிச்சைக்கு உகந்தவையா அல்லது இன்னும் ஆழமாக குடலின் சட்டையில் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றனவா என்பதை கண்டறிய முடியும். இதை எண்டோஸ்கோபிக் மியூகோசல் ரிசெஷன் மற்றும் சப் மியூகோசல் டைசெக்ஷன் என்று கூறுவோம். இஎம்ஆர் மற்றும் இஎஸ்டி என்ற சிகிச்சை முறைகள் வாயிலாக இந்த கட்டிகளை முழுமையாக அகற்றிவிட முடியும் என்றார். எங்கள் வி.ஜி.எம் மருத்துவமனையில் இதற்கான உலகத்தில் உள்ள அதிநவீன உபகரணங்கள் இருக்கின்றன. நாங்கள் ஆறு இரைப்பை குடல் மருத்துவர்கள் மற்றும் ஒரு கல்லீரல் மருத்துவர் இந்த மருத்துவமனையில் இருக்கின்றோம். இதில் மூன்று பேர் அனைத்து எண்டோஸ்கோப் அறுவை சிகிச்சை முறைகளையும் மேற்கொண்டு வருகிறோம். நான் உட்பட டாக்டர் மதுரா பிரசாத் சுமன் மற்றும் டாக்டர் வம்சிமூர்த்தி ஆகியோர் இதனை செய்து வருகிறோம். இதில் சுமார் இருநூறு ஆரம்ப நிலை புற்றுநோய் கட்டிகளை எண்டோஸ்கோபி அறுவை சிகிச்சை மூலமாக அகற்றியுள்ளோம் என்று கூறினார். மேலும் சமீபத்தில் கனடா நாட்டின் வான்கூவர் நகரில் நடைபெற்ற American College of Gastroenterology சர்வதேச மாநாட்டில் பங்கேற்ற டாக்டர் மதுரா பிரசாத் சுமன் சிறுகுடலில் தோன்றுகின்ற ஆரம்ப நிலை கேன்சர் கட்டியை அறுவை சிகிச்சை இல்லாமலேயே எண்டோஸ்கோப் மூலமாக முழுமையாக அகற்றும் வழிமுறையை பகிர்ந்து கொண்டார். இந்த வழிமுறையை பாராட்டி அவருக்கு பிரசிடென்சியல் அவார்டு மற்றும் எண்டோஸ்கோபி துறையின் அவுட்ஸ்டாண்டிங் போஸ்டர் அவார்டு என்ற இரண்டு விருதுகள் வழங்கி கௌரவித்தார்கள். இந்த சிகிச்சை முறையை கண்ணுற்ற பல அமெரிக்க மற்றும் சர்வதேச மருத்துவர்கள் இந்த செயல்முறையை எங்கள் நாடுகளிலும் நாங்கள் பின்பற்றுவோம் என்று மகிழ்ச்சியோடு அவர்கள் தெரிவித்ததாக கூறினார். மேலும் விருது வாங்கி வந்த டாக்டர் மதுரா பிரசாத் சுமன் அவர்களை அனைத்து மருத்துவர்களும் வெகுவாக பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார்கள்.